இது நீங்க சொல்லும் போது எனக்கு இப்போ ஒண்ணு தோணுது. விசுவாசத்துக்கு ரொம்ப முக்கியம் பொறுமை. இப்ப நம்ம கிட்ட இல்லாததும் அந்த பொறுமை தான். இதை பாக்குற நிறைய பேருக்கு வந்து நிச்சயமா இது பிரயோஜனமா இருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். இதை சொல்லுகிற எங்களுக்குமே வந்து பொறுமை வந்து ரொம்ப முக்கியம். ஆபிரகாம் இடத்துல அந்த பொறுமை இருந்தது. அந்த பொறுமையை பார்த்துதான் தேவன் வந்து அவருக்கு அந்த ஒரு ரிவார்ட் பண்ணார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதேதான் யோசேப்புக்கும் அதே பொறுமை இருந்தது. குழியில போடப்படும் போதும் சரி, அடிமையா விற்கப்படும் போதும் சரி, சிறை கைதியா போகும்போதும் சரி, யோசேப்புக்குள்ள ஒரு தெளிவு இருந்தனால அந்த பொறுமையை காத்து கொண்டாரு. ஒரு நாள் நிச்சயமா கர்த்தர் வந்து நம்ம உயர்த்துவாரு, நம்ம சொப்பனத்துல நமக்கு கொடுத்த மாதிரி தேவன் நம்மளை உயர்த்துவாங்க அப்படின்றது தெரிஞ்சு பொறுமையா காத்திருந்தாரு. நம்மள எத்தனை பேருக்கு இந்த பொறுமை இந்த காலத்துல இருக்கு? நமக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய சாட்சி இருந்தும் நம்ம அந்த பொறுமையா இருக்கிறோமா அப்படின்றத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இல்ல ஜெசியப்பா?
கரெக்ட்.
ரியல் லைஃப்ல வரும்போது தேவன் பாக்குறது நம்ம வாயளவுல சொல்ற விசுவாசம் நிச்சயமா கிடையாது. ரியல் லைஃப்ல நம்ம எப்படி விசுவாசமா இருக்கோம், பிராக்டிக்கல்
நம்ம விசுவாசம் வந்து நம்மளுடைய கிரியையில, நம்மளோட ஆக்ஷன்ஸ்ல வந்து காமிக்கணும்.
கிரியையில இருக்கணும், காமிக்கணும். இப்போ
நம்ம பொறுமையா இருக்கிறதுலயும் சரி, நம்மளுடைய வாயின் வார்த்தையிலயும் சரி, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இது நடக்காது.
வார்த்தையிலும்
அதாவது நம்ம நெகட்டிவா பேசிடக்கூடாது. நம்மளுக்கு வந்த வாக்குத்தத்தத்தை எப்பவுமே நம்ம இருதயத்துல எழுதி வச்சுக்கொண்டு நம்ம மைண்ட்ல வந்து அதை வந்து ஸ்ட்ராங்கா புடிச்சுக்கணும்.
நல்லது
அதுக்கு பேரு தான் விசுவாசம். முரண்பாடா நம்ம வந்து பேசிடக்கூடாது. இது அந்த மாதிரி ஒரு விசுவாசம் குறைவான ஒரு வார்த்தை நம்ம கூட நம்ம வாயில இருந்து வரக்கூடாது.
வாயில இருந்து வரக்கூடாது. அந்த மாதிரி ஒரு விசுவாச குறைவான வார்த்தைகளோ எதுவுமே வந்து அவங்களுடைய கிரியையில வெளிப்படல. இப்ப யோசேப்போட கிரியையிலயுமே வெளிப்படல. ஆபிரகாம் விஷயத்திலயும் நடந்தது. ஆபிரகாமும் வந்து எதுவுமே முரண்பாடா சொல்லவே இல்லை. நம்மளும் இந்த நாள்ல நம்மளுடைய கிரியையில காமிக்கணும். கிரியையில எப்படி காமிக்க முடியும் அப்படின்னா, இப்ப ஆபிரகாமுக்கு வந்த மாதிரி யோசேப்புக்கு இருக்கிற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில நீங்க ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பாங்க. அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறதுக்கு கொஞ்சம் காலதாமதமாகும். ஒரு சில சூழ்நிலைகளை நமக்கு அனுமதிப்பாங்க. இப்ப ஆபிரகாமோட வாழ்க்கையில தாமதம் ஒண்ணு சொல்லலாம். அந்த தாமதத்துக்காக அவர் பொறுமையா காத்திருந்தாரு. அந்த டைம் டிலே ஆனாலும் அவர் பொறுமையா காத்திருந்தாரு. யோசேப்போட வாழ்க்கையில சூழ்நிலைகள், நிறைய பேரோட வாழ்க்கையில நமக்கு வந்து சூழ்நிலைகள் தான் இப்ப எதிரா வந்திருக்கும். நடக்கும்னு நினைப்போம், ஆனா நடக்காது. அந்த இடத்துல ஒரு சூழ்நிலை வந்து நமக்கு தடையா இருக்கும். அப்ப நம்மளுடைய விசுவாசம் எப்படி இருக்குன்றதான் தேவன் பாக்குறாங்க. அந்த நேரத்துல நம்மளுடைய விசுவாசம் எப்படி கிரியையில வெளிப்படுதுன்றதுதான் தேவன் பாக்குறாங்களே தவிர, அப்போ நான் விசுவாசமா இருக்கேன் நம்ம வாயினால சொல்லி பிரயோஜனம் இல்லை. சோ நிறைய அப்டக்கல்ஸ் வரும்.
ஆமா.
கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பாங்க, உங்களை ஒரு பாதையில நடத்துறாங்க. ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்து உங்களை ஒரு பாதையில நடத்துறாங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும், அந்த பாதையில நடத்துறது தேவன் தான்.